இது அபூதாவுத்ல வரக்கூடிய துஆ. அடுத்ததாக 127வது தலைப்புல அல்லாஹும்ம அன்த அதுதி வ அன்த நசீரி பிக அஜூலு வ பிக அசூலு வ பிக உகாத்தில். அது அல்லாஹும்ம அன்த அதுதி, நீதான் எனது, அதாவது அலுதன் சொல்ற நான் தாங்கக்கூடிய அந்த பகுதி, நீ என்னை தாங்கக்கூடிய பகுதி நீதான். வ அன்த நசீரி, நீதான் எனக்கு உதவியாளன். பிக்க அஜூலு வ பிக்க அசூல், இது என்னன்னா பிக்க அஜூல் வ பிக்க அசூல்னா உன்னை கொண்டுதான் நான் பாதுகாவல் தேடுகிறேன், உன்னை கொண்டுதான் நான் பாதுகாப்பாக என்ன செய்கிறேன், இருக்கிறேன். எனது பேச்சுக்கள், எனது சப்தங்கள், எனது அதாவது பயணங்கள் எல்லாம், எனது அலைச்சல் எல்லாம் உன்னை கொண்டுதான். வபிக்க உகாத்தில், உன்னை கொண்டுதான் நான் என்ன செய்கிறேன், போராடுகிறேன், யுத்தம் செய்கிறேன் என்று வரக்கூடிய இந்த துஆவுடைய வார்த்தை திர்மிதியில 3584வது இலக்கத்துல வருது. இதை அறிவிக்கிறவர் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். கான நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதா கஸா, யுத்தம் seithal. அப்ப இது வந்து யுத்தம் செய்தா மட்டும்தான் ஓத வேண்டிய துஆ, யுத்தத்துல ஓத வேண்டியது. இதா கஸா கால சொல்வார்கள், அல்லாஹும்ம அன்த அதுதி வ அன்த நசீரி வ பிக உகாத்தில். இதுல வந்த அஜூல் வ பிக அசூல் என்ற வார்த்தை அல்லாஹ் அலம் வேற அறிவிப்புகள்ல வரலாம். நான் அது சம்பந்தமான ஒரு ஆழமான தேடுதலுக்கு என்ன செய்யல, நான் போகல, போகாம. ஆனா இந்த வார்த்தை வரக்கூடிய இந்த செய்தது அந்த அதுதி வ அந்த நசீரி வ பிக உகாத்தில் என்ற இந்த வார்த்தை, அதாவது பிக்க அஜூலு வ பிக்க அசூல் என்றது அல்லாம அல்லாஹும்ம அன்த அதுதி வ அன்த நசீரி வ பிக உகாத்தில், அந்த பிக்க அஜூல் வ பிக்க அசூலுக்கு கீழ ஒரு கோடு போட்டிருங்க, சரியா? அது என்னன்னா அது வேற ரிவாயத்துக்கள் வரக்கூடிய வார்த்தை. ஆனா அது அல்லாம வரக்கூடிய வார்த்தை வந்து ஷுஐப் அல் அர்னாவுத் அவர்கள் இந்த ஹதீஸை ஹசன் அப்படின்னு சொல்றார். இது ஹசன் தரத்துல பதிவு செய்யப்பட்டது. இதை செய்தியை பதிவு செஞ்ச இமாம் திர்மிதியும் ஹசனுன் கரீபுன், அதாவது ஹசனான செய்தி, ஒரே ஒரு அறிவிப்பால் வரிசையோடு என்ன செய்கிறது வரக்கூடிய ஒரு ஹசனான செய்தி அப்படின்னு சொல்றாரு. இது திர்மிதியில 3584வது இலக்கத்துல வரக்கூடிய செய்தி. நல்லா புரிஞ்சுக்கணும், இமாம் திர்மிதி கரீபன்னு மட்டும் பயன்படுத்தினா live தான், ஆனா வேறொன்றோடு சேர்ந்து பயன்படுத்தக்குள்ள அர்த்தம் என்ன செய்யும், மாறி வரும்.